கார்த்தி ரேவதி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரேவதி வந்து நான் உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், எனக்காக ஒரு உதவி செய்வியா அப்படின்னு வந்து கேட்டோன்னே, சரி என்ன செய்யணும் சொல்லு அப்படிங்கிறப்ப, நீ வா நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் வந்து கார்த்திக்கும் ரேவதி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறத வந்து கரெக்டாக ரிஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. பண்ணோன்னதுக்கப்புறமா ரேவதியை வெளியில் அழைச்சிட்டு வந்துட்டு கார்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், எதுக்காக நீ இதெல்லாம் வந்து அவசர அவசரமாக பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறப்ப, இங்கே பாரு, என்னால் இந்த வீட்டில் வந்து நிம்மதியாகவே இருக்க முடியலை. நீயும் சரி அம்மாவும் சரி ரெண்டு பேரும் வந்து நீங்கள் நினச்சதையே நான் செய்யணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் நான் இந்த ஊரில் வந்து இருந்தாலே எனக்கு தொந்தரவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளிநாடு போய் வந்து ஒரு கம்பெனியில் வந்து வேலைக்கு சேரலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறா. அதுக்காக தான் போய் வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு வந்து நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். ஆனால் அவங்க என்னடான்னா க கல்யாண சான்றிதழ் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டாங்க. அதுக்காக மட்டும்தான் நான் வந்து உன்கிட்ட கேட்டேன், நீ வந்து வேறு எதுவும் கேட்டு என்னை தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தியை வந்து ஆஃபீஸில் உள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் கார்த்திக் வந்து அங்கே வந்து எதுவும் பேசிடாத அப்படிங்கிற மாதிரி ரேவதி வந்து சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நினச்சி பார்ப்பாங்க, நம்ம என்னமோ ஆஃபீஸ் பக்கம் போனதே இல்லையா, சரி வா போகலாம், எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லி அழைச்சிட்டு போ போயிட்டுருக்கா அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் எதுவும் வந்து தெ பெருசாக காட்டிக்காமல் அப்படியே வந்து மாசாக வராங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ரேவதி அழைச்சிட்டு அழைச்சிட்டு வந்தோடனே இந்த பக்கம் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க ரேவதி கிட்ட. நான் உங்ககிட்ட வந்து அந்த பேப்பர்லாம் எடுத்துகிட்டு வர சொன்னேனே, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆ இந்த எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள், ஒரிஜினல் வச்சுருக்கேன், இந்த பக்கம் ஜெராக்ஸும் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் எல்லாத்தையும் பேப்பர் எல்லாத்தையும் பார்த்து முடிக்கிறாங்க. பார்த்து முடிச்சுட்டு இவர் தான் உங்கள் ஹஸ்பண்டா அப்படின்னு வந்து இந்த பக்கம் கேட்டோன்னே ஆமாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரிங்க சார், நீங்கள் இதில் ஒரு பேப்பரில் வந்து கையெழுத்து போட்டு கொடுங்க, அப்போ தான் வந்து எல்லா பிரச்சனையும் வந்து இவங்களை வந்து வெளிநாடு அனுப்ப முடியும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கார்த்தி வந்து கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் உடனே வந்து ரேவதிக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு அவங்களுக்கு சொல்லிட்டு ஆஃபீஸை விட்டு வெளியில் வராங்க. பரவாயில்ல, நீ வந்து இப்போயா இந்த உதவி கூட வந்து செய்ய மாட்டேன்னு தான் நான் நினச்சேன், அது வரைக்கும் என்னை மனசை புரிஞ்சு இது செஞ்சு எனக்கு அது வரைக்கும் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு. இன்னொரு விஷயம், இந்த விஷயத்தை வந்து நீ வீட்டில் யார்கிட்டையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காத, நான் மாட்டுக்கு வந்து இந்த பேப்பர்லாம் வந்துருச்சுன்னா என் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக அஞ்சு வருஷம் நான் அங்கே கம்பெனியில் போய் வேலைக்கு சேர்ந்துட்டேன்னா இனிமேல் இந்த பக்கம் வந்து வரமாட்டேன், அஞ்சு வருஷத்துக்கு இடையில எந்த தொந்தரவும் இல்லாமல் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே எதுவும் பேசாமல் இந்த பக்கம் கார்த்திக் வந்து நான் எதுலேயும் தலையிட மாட்டேன், நீயாச்சும் உன் வாழ்க்கையாச்சு, நான் உன்னை ஒன்றும் தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் சொன்னோன்னே, இதே மாதிரி நீ மகேஷ் விஷயத்துலேயும் நடந்துக்கிட்டேன்னா எல்லா பிரச்சனையும் வந்து சுமூகமாக முடிஞ்சிரும்ல, அவங்க அண்ணி மேலே எதுக்கு தேவையில்லாமல் நீ பொய் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியவும் புரியாது, உனக்கு உண்மை வந்து ஒரு நாள் வெளியில் வரும், அப்போ வெளில வரப்போ நீயே வந்து புரிஞ்சுப்ப ரேவதி, இப்போ வா கிளம்பி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, இன்னொரு விஷயம் இதை வந்து யார்கிட்டையும் சொல்லாத அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதியை காரில் வந்து அழைச்சிட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்துட்டுருக்காங்க.
ரேவதி கிட்ட வந்து அவங்க ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, என்ன எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சா அப்படிங்கிறப்ப, ஆ அழைச்சிட்டு வந்து எல்லாமே சுமூகமாக முடிஞ்சிருச்சு, நான் கிளம்பி வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொன்னோன்னே, சரி எப்போ வர போகிற அப்படின்னா, முதல்ல இந்த பேப்பர்லாம் வரட்டும் கைக்கு, திருவிழா வந்து இங்கே எங்கள் அப்பா ஊருக்கு போகிறோம், போனதுக்கப்புறமா வந்து நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு உனக்கு தகவல் சொல்கிறேன் அப்படிங்கிறப்பாங்க. அதோட முடியுது.